என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய கதைகளுக்கு, திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான கதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் புரிதலுக்கு கதை வடிவில் வந்தால் எளிதாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் பத்தாம் குறள், அதாவது எண்ணிக்கைப்படி இருநூற்றி ஐம்பதாம் குறள். குறள் என்னவென்றால், வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. இதன் பொருள் என்னவென்றால், தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது. கதையை பார்ப்போம். சொல்வண்ணன் வாக்கு திறமையால் செல்வந்தன் ஆனவர். அவர் தந்தை கண்ணன், தாய் ருக்மிணி பிறந்த போதே பெருத்த அழுகையுடன் பிறந்து மருத்துவர், பெற்றோர் என அனைவரையும் காரணம் தெரியாமல் பதட்டம் அடைய செய்தவர். வளரும் போது தனக்கு தேவைப்பட்டதை சாமர்த்தியமாக பெற்றோரிடம் பெற்று விடுவார். பள்ளி செல்ல சைக்கிள் வேண்டும் என்றால் அதிக நேரம் காலையில் படிப்பது போல இருந்து அவசரமாக குளித்து சாப்பிட்டு பக்கத்து வீட்டின் நண்பன் சைக்கிளில் சிரமத்துடன் பின்சீட்டில் அமர்ந்து சென்று விழுந்து காயம் அடைந்த ஆனதாக காட்டி சொந்த சைக்கிள் பெற்றார். பெற்றோர் மருத்துவம் படிக்க சொல்ல மருத்துவ தொழிலுக்கு மூலதனம் அதிகம், இருபத்தி நான்கு மணி பணிச்சுமை என கூறி வக்கீல் படிப்பு படித்தால் மூலதனம் எதுவும் இல்லாமல் வாய் திறமையால் சம்பாதிக்கலாம் என கூறி வக்கீலுக்கு படித்தார். படித்து முடித்ததும் சட்டக்கல்லூரியில் தன்னுடன் படித்த சக மாணவி சுமதியை தன் சொல்வன்மையால் காதலித்து திருமணம் செய்தார். குலம் சாதி வேறுபட்டாலும் தன் சொற்களால் பெற்றோரை சாமர்த்தியமாக சம்மதிக்க வைத்தார். கண்ணன் தனக்கு தெரிந்தவர் பிரச்சனைக்கு மகனிடம் அனுப்ப வக்கீல் தொழில் வளர்ந்தது. நியாயமோ அநியாயமோ தன் கட்சிக்காரர் வெற்றியை மட்டும் கருத்தில் கொண்டு பல வழிகளில் முயன்று வெற்றி பெற்றுவார் சொல்வண்ணன். மனைவி சுமதியையும் இதேபோல் வளர்த்து வந்தார். பள்ளி நண்பன் மல்லன் மகாதேவன் அவ்வூர் எம்எல்ஏ மகன், மல்யுத்த வீரன். சொல்வண்ணன் தனக்கு வரும் நிலம் சம்பந்தமான வீடு சம்பந்தமான பல வழக்குகளை சிவில் கோர்ட்டில் நடத்திய போது பல காலம் ஆனதால் இரண்டு பார்ட்டியும் பஞ்சாயத்து செய்து சம்மதிக்க வைத்து பெரும் பொருள் கமிஷன் பெறுவார். சில சமயங்களில் மலிவு விலைக்கு அவற்றை தானே வாங்கிக் கொண்டு அவர்களது பிரச்சனையை தீர்ப்பதாக சொல்லி விடுவார். இப்போதெல்லாம் பல கேஸ்கள் கோர்ட்டுக்கு வெளியே பேசி தீர்த்து பொருள் ஈட்டினார். அவரின் வாக்கு சாமர்த்தியம் அவருக்கு பல சமயம் வெற்றியை தேடி தந்ததுண்டு. பொருள் சேர சேர படியாதவரை சில ரவுடிகள் மூலமாக மிரட்டி சாதித்துக் கொள்வார். மல்லன் மகாதேவன் உதவியும் இதில் இருக்க மிகுந்த வசதியாக போய்விட்டது. சுமதி ஆண் குழந்தை பெற்றெடுக்க குபேர சூரியன் என பெயர் வைத்து வளர்த்தார் சொல்வண்ணன். சுமதி மட்டும் தொழிலுக்கு கோர்ட்டுக்கு செல்கிறார். சொல்வண்ணன் வெளிவேலை, சம்பாத்தியம், பிடிவாத செயல்பாடுகளில் காலம் நேரம் பார்க்காமல் சென்று விடுவார். ஊரில் பலரும் சொல்வண்ணன் செல்வம் செயலுக்கு பயந்தனர். விலகி வாழவே ஆசைப்பட்டனர். ஒரு முறை ஊர் ஓரம் சாலை ஒட்டி இருபது ஏக்கர் நிலம் தொடர்பாக அண்ணன் தம்பி தகராறு. அண்ணன் குப்புசாமி சீக்காளி. சொல்வண்ணனிடம் அவர் வர கேஸ் நடத்துவது போல ஒருவருடன் நடத்தி மெல்ல மெல்ல அந்த நிலத்தை தனக்கு எழுதி கொடுக்க குப்புசாமியை கட்டாயப்படுத்தினார் சொல்வண்ணன். நல்ல விலை தருவதாக கூறினார். பத்திரத்தில் கையெழுத்தும் பெற்றுக் கொண்டார். குப்புசாமி தம்பி தம்புசாமியையும் மிரட்ட சொத்திற்கே மோசம் வருவதை உணர்ந்து மல்லன் மகாதேவன் உடன் ஆலோசித்தார். குப்புசாமி தம்புசாமி குடும்பமும் மல்லன் மகாதேவன் குடும்பமும் தூரத்து உறவுகள். இருப்பினும் ஒரு தொழிற்சாலை அமைக்க மல்லன் மகாதேவன் நிலத்தை அவர்களிடம் முன்பு கேட்டபோது அவர்கள் தரவில்லை. இப்போது சொல்வண்ணன் அதை அடைய முயற்சிப்பது மல்லன் மகாதேவனுக்கு பிடிக்கவில்லை. நட்பாக சொல்வனிடம் பலமுறை சொல்லி பார்த்தும் சொல்வண்ணன் மனதை மாற்றிக்கொள்ளவில்லை. வாங்குவ நிலத்தை வாங்க பார்த்தார். கடைசியில் வெளியே தெரியாமல் சொல்வண்ணன் மகன் குபேர சூரியனை கடத்தி மிரட்டி சொல்வண்ணனை தன் வழிக்கு கொண்டாந்தார் மல்லன் மலகா மகாதேவன். ஆர் செய்தது என்று தெரியாவிட்டாலும் தன்னை விட பலசாலிகள் உண்டு, அவர்கள் தன் எதிரிகளுக்கும் துணை செல்வார்கள் என்று சொல்வண்ணன் உணர்ந்தார். அதே போல இவரது செல்வாக்கு, இவரது சூழ்நிலை பார்த்து வேறு சிலரும் வேறு சில வக்கீல்களும் இந்த மாதிரி சூழ் இந்த மாதிரி ஒரு சம்பாத்தியத்தில் ஈடுபட்டதால் தற்போது அவருக்கு முன்பு போல சம்பாத்தியம் இல்லை. அதே மாதிரி சரி கோர்ட்டுக்கு போய் நாம் வழக்கு விஷயங்களை பார்க்கலாம் என்று பார்த்தாலும் இவர் கோர்ட் நடவடிக்கையில் ஈடுபடாததால் இவருக்கு வந்து அம்மாதிரி ஒரு சூழ்நிலையும் அமைந்து வரவில்லை. அவருடைய மனைவி மட்டும் கோர்ட்டுக்கு செல்வது கொண்டிருக்கிறார். மல்லன் மகாதேவன் இப்போதெல்லாம் பழகினாலும் சொல்வனருக்கு முன்பு போல உதவிகள் செய்ய வருவதில்லை. இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நாம் ஒரு சிலவற்றை சாதிக்க விரும்புகிறோம். அந்த சாதிக்க விரும்புவது போது பிறர் அதனால் பாதிக்காமல் செய்வது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த உலகில் நடைமுறைகள் சற்று வித்தியாசமாகத்தான் உள்ளன. அதிகாரத்தில் இருப்பவர்களும் செல்வந்தர்களாக இருப்பவர்களும் சொல் ஆதிக்கம் உள்ளவர்களும் மற்றவர்களை பலவிதமாக பேசி எல்லாவற்றால் அவர்களை மிரட்டி பணிய வைத்து தங்கள் ஆசைகளை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். இது வந்து அற வாழ்க்கைக்கு நல்லதல்ல. இது வந்து எவ்வளவு சொத்து சேர்ந்தாலும் அவை இழப்பதற்கும் வாய்ப்புண்டு. அதே மாதிரி நாம் செய்யும் காரியங்கள் சாமர்த்தியம் நாம் சொல்லிக் கொள்கிறோம். இதைவிட சாமர்த்தியமானவர்கள் உண்டு. அவர்கள் வந்து நம்மிடம் தங்களுடைய சாமர்த்தியத்தை காட்டினால் நமக்கு பல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி இம்மாதிரி தொழில்கள் நிரந்தரம் அல்ல. அதே சமயம் மக்களிடம் நாம் ஒரு பெயர் எடுப்பதும் கெடுகிறது. செல்வம் ஒரு விதத்தில் சம்பாதித்தால் மறு விதத்தில் அழிந்துவிடவும் வாய்ப்புகள் நாம் பார்த்து வருகிறோம். இதனை வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கருத்தும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட வலைதள படங்கள் பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனம் கவர் முருகனால் வாழ் மேலும் மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.